ஹஹ சங்கர் ஜெய் ஜெய்சங்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்ரீ Maha Periyava திருவடிகள் சரணம். என்னோடய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. என்னோடய சேனலில் பொது பரிகாரங்கள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களால் நமக்கு ஏதாவது தொல்லை இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை வேலை செய்கிற இடத்துல யாராலையாவது உங்களுக்கு தொல்லை இருந்துக்கிட்டே இருக்குது, என்னால் ஒரு நல்ல சேலை கட்டிக்கிட்டு போக முடியல, வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கினோம்னா கூட சொந்தக்காரங்களாகட்டும் இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாகட்டும் ஏதாவது ஒரு பொறாமையோடு பார்க்கும்போது எங்களுக்கு அந்த பொருள் ஏதாவது வீணாகி போயிடுது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு கண் திருஷ்டி இருந்துக்கிட்டே இருக்குது. சேலை, ஒரு நல்ல சேலை கூட என்னால் கட்டிக்கிட்டு வெளியில் போக முடியல. யாராவது பார்த்து என்னை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா வீட்டுக்கு வாங்கின பொருள்கள்லாம் வீணாகி போயிடுதுங்க. இந்த மாதிரி கண் திருஷ்டிகள் எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, தொல்லைகள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான சக்தி வாய்ந்த பரிகாரம், வழிபாடு அப்படின்னு கூட வச்சுக்கலாங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு புள்ளிகள் இல்லாத எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்திரிச்சு குளித்த உடனேயே வெறும் வயிற்றோடு நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க. போயிட்டு எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு முருகப்பெருமான்ட்ட யாரால் உங்களுக்கு தொந்தரவு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க என்னை விட்டு விலகணும், அவங்க யார் எது செஞ்சாலுமே எங்களை பாதிக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை முருகப்பெருமானுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வேல் அதில் நீங்கள் குத்திடுங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வாங்கலைங்க. கண்டிப்பாங்க கிர கோளாறுனாலையாக இருக்கட்டுங்க, இல்லை கண்திஷ்டியாக இருக்கட்டும், வேறு எந்த விதமான தொந்தரவாக இருந்தாலும் சரிங்க உங்களை நாடவே நாடாது. அது அற்புதம் வாய்ந்த அந்த சக்தி வாய்ந்த மந்திர வழிபாடை செஞ்சு தான் பாருங்கள். நன்றி. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம்.